AI பற்றி தினத்தந்தி நியூஸ் பேப்பரில் ஆர்டிக்கலாக சொல்லியிருந்தேன். அதாவது உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் உடனே சரியான பதில் கிடைக்கும். AI என்பது செயற்கை நுண்ணறிவு. இதை முக்கியமாக உங்களுடைய ஃபோனில் உங்களுக்கு பேச தெரிஞ்சால் போதும், இல்லை தமிழில் கேட்க தெரிஞ்சால் போதும், டைப் பண்ணணும் கூட தேவையில்லை. அப்போ பணம் கட்டணுமா? தேவையில்லை. நாங்கள் ஒரு நர்சரி கார்டன் அப்படிங்கிறதுனால AI பற்றி, செடியை பற்றி என்னென்ன கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இல்லை உங்கள் வீட்டில் டாகு, பேர்ட்ஸ், ஃபிஷ் இருக்குது அப்படின்னா அதை பற்றி கூட நீங்கள் கேட்கலாம். ஏன் மட்டன் பிரியாணி எப்படி செய்யணும் அப்படின்னு கூட நீங்கள் கேட்டிங்கன்னா சரியான பதில் வரும். ஒரு கணக்கை கொடுத்து அதை எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டால் கூட உடனே பதில் கிடைக்கும். அதே சமயத்தில் அதை குழந்தைங்களுக்கு எப்படி சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டால் கூட அது ஈஸியாக சொல்லி கொடுக்கும். இதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத 2 செகண்டில் பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஃபோனை ஓப்பன் பண்ணோன்னே இந்த மைக் அப்படிங்கிற இடத்துல பட்டனை கிளிக் பண்ணோம். கிளிக் பண்ணோன்னே Gemini அப்படின்னு சொல்கிறேன். இப்போ கூகுள் Gemini ஓப்பன் ஆகும். இப்போ இங்கே கிளிக் பண்ண பிறகு நாம் எந்த இடத்துல கேள்வி கேட்கணுமோ அந்த இடத்துல இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி வரும். இப்போ எப்படி கேட்குறேன் அப்படின்னா, மாடி தோட்டத்தில் சூரிய ஒளி குறைவாக இருக்குது, என்னென்ன செடிகளை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த பட்டனை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னே அது சிந்திச்சு பதில் சொல்ல ஆரம்பிக்குது. பதில் சொல்கிறப்பயே இதை 2 வகையாக சொல்லும். காய்கறி செடிகளில் என்னென்ன செடி வளர்க்கலாம், இப்போ பார்த்தீங்கன்னா கீரை, பச்சை மிளகா, இஞ்சி, புதினா இப்படி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லும். அதே சமயத்தில் மூலிகை செடிகளில் என்னென்ன வளர்க்கலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனையும் தெளிவாக தருது. இப்போ ChatGPTயை எப்படி ஓப்பன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மைக் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ண உடனே ChatGPT அப்படின்னு நான் சொல்கிறேன். சொன்ன உடனே ChatGPT open ஆகும். இப்போ ChatGPT click பண்ணோடனே இந்த மாதிரி பிளாக் பட்டன் வரும். இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம எந்த இடத்துல கேள்வி கேட்கணுமோ அந்த பாக்ஸ் வரும். ஆனால் கேள்வியாக கேட்காம நான் ஏற்கனவே பசுமையாக இல்லாத ஒரு செடியோட இலையை ஃபோட்டோ எடுத்து வச்சிருந்தேன். அந்த ஃபோட்டோவை அட்டாச் பண்ணி இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்குறேன். அதே சமயத்தில் நீங்கள் நேரடியாக ஃபோட்டோ கூட எடுத்து அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்கலாம். ஆனால் அது இப்போ இந்த இமேஜை பார்த்துட்டு அதுக்கான பதிலை தெள்ள தெளிவாக சொல்ல ஆரம்பிக்குது. அதே மாதிரி நீங்கள் கேள்வி கேட்கும்போது என்ன, ஏன், எதனால் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதோட பதில் தெளிவாக வரும். நன்றி, வணக்கம்.